வணக்கம் and welcome to Dhanalakshmi vlog. இதுதாங்க என்னோடய சேனலோட மான் முத்திரை. எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது வேறு ஒன்றும் இல்லைங்க, வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான். மணக்க மணக்க சுவையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரொம்ப ஈஸியாக சுலபமாக எப்படி வைக்கலான்னு வாங்க பார்க்கலாம். எப்படி என்னோடய போஸு சூப்பராக இருக்குல்ல, ஸ்டைலு.
அதை நீங்கள் சாப்பிட மாட்டீங்க.
இப்போது வெண்டைக்காயை வந்து இந்த அளவுக்கு க மீடியம் சைஸ் கட் பண்ணி ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி வெண்டைக்காயெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கல்லுப்பு போடணும். அதுக்கு முன்னாடி வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு துணியில் நல்லா தொடச்சிட்டு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் வெண்டைக்காயை உப்பு போட்டு அந்த எண்ணெயில் நல்லா வணக்கினதுக்கப்புறம் அதே வடைச்சட்டியில் பார்த்திங்கன்னா ஒரு இருபது சின்ன வெங்காயம் எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கிக்கலாம். இது வணங்கிட்டு இருக்கும்போது வர கொத்தமல்லி, ஜீரகம் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இது கூடயே வரமிளகா போட்டுக்கலாம், நான் இன்றைக்கி போடலை. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தக்காளி, நீங்கள் ரெண்டு தக்காளியும் கூட போட்டுக்கலாம். தக்காளி வந்து போடுற அளவுக்கு குழம்பு சூப்பராக இருக்கும். நான் ஒரு பெரிய தக்காளி போட்டுருக்கேன். போட்டோன்னே பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இதை மூணையும் அது கூடயே போடும்போது தக்காளி நல்லா வணங்கிரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு தண்ணி ஊற்றாம நல்லா கெட்டியாக அரைச்சிக்கலாம். அதே வாணலியை வச்சு எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு, க கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் நறுக்கிக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் உங்களுக்கு பிடிக்காதங்காட்டிக்கு நான் வந்து வெறும் பூண்டை மட்டும் பொடியாக நறுக்கியிருக்கேன். வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம் சீரகம் போட்டுட்டு ஒரு ஒரு பிஞ்சு வெந்தயம் சீரகம் போட்டு அது பொரிஞ்சோடனே இந்த கருவேப்பிலை பூண்டு போட்டு நல்லா வணக்கிக்கலாம். நீங்கள் ஒரு பத்து சின்ன வெங்காயம் இது கூட பொடியாக நறுக்கி போட்டாலும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்ச கெட்டியான அந்த சாந்தை அதில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம். கொதிக்கட்டும். கொதித்ததுக்கு அப்புறமா தான் நம்ம இந்த வறுத்து வச்ச வெண்டைக்காயை போடணும். புளி ஊற வச்சுக்கலாம் ஒரு சைடில். இப்போ குழம்பு கொதிச்சு வருது. இந்த வறுத்து வச்ச வெண்டைக்காயை அதில் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் மூடி போட்டு வேகட்டும். வெண்டைக்காய் ஒரு அளவுக்கு வேகணும். முக்கால்வாசி வெந்தால் போதும். வெண்டைக்காய் ரொம்ப வெந்தாலுமே வந்து கொல கொலன்னு இருக்கும். முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இப்போ நான் வந்து புளி தண்ணி ஊற்றிக்கிறேன். உப்பு கொஞ்சம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். உப்பு காரம்லாம் இந்த ஸ்டேஜில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி ஒரு நெல்லிக்காய் சைஸு புளியை வந்து கரைச்சி அதில் ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டு தண்ணி உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் மூடி வச்சிடலாம். சிம்மில் மூடி வைக்கும்போது அந்த புளி உப்பு காரம் எல்லாம் அந்த வெண்டைக்காயில் போய் அப்படியே குழம்பு வந்து நல்லா திரண்டு வந்து சூப்பராக இருக்கும். இது கூடவே இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சர்க்கரை ஒரு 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 அரை ஸ்பூன் சர்க்கரை போட்டு மூடி போட்டு வச்சுட்டா நல்லா மணக்க மணக்க வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிரும். அதுக்கு பார்த்திங்கன்னா கடிச்சிக்கிறதுக்கு இந்த பக்கம் வடகை நான் பொரிச்சிட்டேன். புளிக்குழம்புக்கும் இந்த வடகத்துக்கும் செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே அருமையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு. பேச்சுலர்ஸு, புதுசாக இப்போ தான் சமையல் கற்றுக்கிறேன் அப்படிங்கிறவங்க கூட இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பாராட்டும் வாங்கிடலாம். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு வெண்டைக்காய் புளிக்குழம்பு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. உங்கள் வீட்டில் என்ன குழம்புன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், குழம்பெல்லாம் காலி ஆயிடுச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மான் முத்திரை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் நீங்கள் சொல்லுங்கள். வெண்டைக்காய் குழம்ப ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுவும் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.